ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பண்டிகை கால ஸ்நாக் ரெசிபி தாங்க. கார்த்திகை அப்பம் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இதுக்கு அதிகப்படியான பொருட்கள் எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே பஞ்சு போல் அப்பம் நம்ம செஞ்சிடலாம். அமுக்கி காமிக்கிற பாருங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு தெரியும். இதை தாங்க நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அப்பம் செய்கிறதுக்கு நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் பச்சரிசி, கடை பச்சரிசி இப்படி எது உங்கள்கிட்ட இருக்க எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது ஒரு டம்ளரும் ஒரு ஆளாவுக்கும் ஒரே மாதிரி தான். உங்கள்கிட்ட எந்த பொருள் எடுக்கிறீங்களோ நீங்கள் அதிலே அளந்துக்கோங்க. டம்ளர், கப்பு எது இருக்கோ அளந்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு பச்சரிசி எடுத்தாச்சு. நல்லா 4-5 முறை தண்ணி வச்சு கழுவிடலாம். கழுவிட்டு இதில் தண்ணி ஊற்றிட்டு 2லேருந்து 3 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுருங்க. ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போது ஒரு கப்பு அளவுக்கு நம்ம அரிசி எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் அரை கப்பு அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். துருவின வெல்லம் தான் எடுத்திருக்கேன். வெல்லம் வந்து முழு வெல்லம் தான் வாங்கிட்டு நான் துருவிக்குவேன். ஏன்னா வெல்லம் துருவி இருந்துச்சுன்னா நம்ம அவசரத்துக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் நிறைய வெல்லம் யூஸ் பண்ணுவேன். டீக்கு சில நேரம் போடுவேன், சில நேரம் அவல் வந்து பாலில் ஊற வச்சு சாப்பிடும்போது அந்த வெல்லம் சேர்த்துக்கிருவேன். அதனால் பொட்டுக்கடலையில் போட்டு சாப்பிட்றதுக்குலாம் நான் வெல்லம் எடுப்பேன். அதனால் இந்த மாதிரி தேங்காய் சீவுறதை வச்சு சீவிட்டிங்கன்னா நல்ல மெல்லிசாக பூ போல் வந்துடும். நம்ம அவசரத்துக்கு எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அரை கப்பு வெல்லம் எடுத்தோம் இல்லையா, அதில் கா கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, போதும். இந்த தண்ணியே இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கிறலாம். அதாவது ரொம்ப பாகு வேணாம், காய்ச்சி மட்டும் எடுத்தால் போதும். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியுமே நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இது நல்லா தண்ணியை வடிய விட்டுறலாம் நம்ம. ஏன்னா நம்ம வந்து பாகு வெல்லத்துலேயும் தண்ணி சேர்த்துருக்கோம், அரிசிலேயும் தண்ணி இருந்தால் மாவு ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் தேவைப்பட்டால் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அதனால் தண்ணியை நல்லா வடிய விட்டுருங்க. இப்போ நம்ம அடுப்பில் வச்ச வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இதில் வந்து கல் மண் எதுவுமே இல்லை, நல்லா சுத்தமான வெல்லமாக இருக்குது. அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெல்லத்தை வந்து நம்ம ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் தான் மிக்சியில் சேர்த்து அரைக்கணும். இப்போ நம்ம தண்ணி வடிய விட்ட அரிசியில் தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. இது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல இதை அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ தண்ணி தேவைப்படாது. இப்போ பாருங்கள், பாதி அளவுக்கு அரைச்சாச்சு. இப்போ இது கூட நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்குவோம். தேங்காய் துருவல் சேர்க்கும்போது அப்பத்தில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த தேங்காயோட இனிப்போடு சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு வாழைப்பழம் நான் சேர்க்க போகிறேன். இது வந்து ரொம்ப மிடில் சைஸான வாழைப்பழம் தான். ரொம்ப பெரிய பழமாக எடுத்திங்கன்னா ஒரு பாதி பழம் முக்கால் பழம் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு சின்ன பழம் தான். அதனால் நான் முழு பழத்தையும் அப்படியே இதில் கட் பண்ணி சேர்த்துட்டு இதையும் நம்ம அரைச்சிக்கிறலாம். இப்போ இது கூட நம்ம வந்து வெள்ளைப்பாகும் ஆறிடுச்சு. அந்த வெள்ளைப்பாகை சேர்த்து அரைச்சிக்கலாம். முதல்ல கொஞ்சம் வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா மறுபடியும் மீதி இருக்கிற வெள்ளைப்பாகையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிறலாம்.
இப்போது மாவு வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அப்பம் வந்து உதிராமல் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்ச மாவை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிடலாம். வெல்லம் வந்து நான் அரை கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு இனிப்பு இன்னும் கொஞ்சம் தூக்கலாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போ மாவோட பதம் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். தோசை மாவை விட கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இட்லி மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இனிப்புக்கு எப்போவுமே கொஞ்சமாக உப்பு சேர்த்தோன்னா நல்லா தூக்கலாக இருக்கும். அதனால் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ இது கூட ஏலக்காய் சேர்க்கணும். நான் வந்து ஏலக்காயும் சீனியும் ஏற்கனவே பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுட்ரு இல்லாட்டினா நம்ம அரிசி அரைச்சோம் பார்த்தீங்களா, அப்போவே இது கூட 2-3 ஏலக்காய் சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏலக்காய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாக நல்லா டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருவோம். இந்த சூடெல்லாம் அமர்ந்து நல்லா மாவு ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து சுடலாம். கொஞ்சம் நேரம் ஊறி வரட்டும். அதனால் ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மாவு நம்ம கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம சுட்டு எடுத்துடலாம். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். நல்லா எண்ணெய் வந்து சூடாகணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு வந்து மிதமான தீக்கு மாற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அதிகப்படியான தீ வச்சிட்டோம்னா கருகி போன மாதிரி ஆகிடும். அதனால் மிதமான தீயில் இருக்கும்போது நீங்கள் சுட்டு எடுத்திங்கன்னா கலர் நல்லா பொன்னிறமாக வரும். வெல்லம் சேர்த்துருக்குறது, வாழைப்பழம் சேர்த்துருக்கிறதுனால அதிகப்படியாக தீ வச்சிங்கன்னா கருகி போயிடும். அதனால் மிதமான தீயில் வச்சு தான் நம்ம இதை வேக வைக்கணும். இப்போ ஒன்று சுட்டு எடுத்திருக்கேன். நல்லா புஸ்ஸுன்னு வந்திருக்கு. உங்களுக்கு நான் அடுத்தது மாவை எப்படி ஊற்றி எப்படி இது உப்பி வருதுன்னு காமிக்கிறேன். மாவை வந்து கரண்டியில் எடுத்து நிறுத்தி நிதானமாக ஊற்றுங்க. வேகமாக ஊற்றுனோன்னா பிரிஞ்சு போயிடும். மெதுவாக இது போல் ஊற்றுனீங்கன்னா நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். அதே மாதிரி மாவோட திக்னஸும் கரெக்டான பதத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லா உள்ளுக்குள்ளே வெந்து வரும், நல்லா உப்பி வரும். பாருங்கள், எனக்கு இப்படி எப்படி உப்பி வந்துருச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக புசு புசுன்னு பூரி போல் வந்திருக்கு. இதை வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் சேர்ந்ததுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. நான் அதை திருப்பி திருப்பி விட்டு பார்க்குறேன், அது மறுபடியும் மறுபடியும் விழுகுது. இப்போ நல்லா திருப்பி விட்டாச்சு. ரெண்டு பக்கம் நல்லா செவக்க வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்துடலாம். பெரிய கடாயாக இருந்தால் 2-3 நீங்கள் போட்டு எடுக்கலாம். சின்ன கடாயாக இருந்தால் நீங்கள் ஒன்று ஒன்றா கூட சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ தான் நீங்கள் சமைக்க கற்றுக்கிறீங்க, பிகினர்ஸாக இருந்தால் நீங்கள் ஒன்று ஒன்றாவே போட்டு எடுக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக பொன்னிறமாக நமக்கு வெந்து வந்திருக்கு. ஓரங்கள்லாம் நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நடுவில் நல்லா புஸ்ஸுன்னு உருண்டையாக குண்டு குண்டாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ மறுபடியும் இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நம்ம சுட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி நிறைய பலகார ரெசிபி, ஸ்நாக் ரெசிபி எல்லாமே நம்ம சேனலில் இருக்குங்க. வெள்ளை பணியாரம், ரவை பணியாரம், அதிரசம், முறுக்கு, ரிப்பன் முறுக்கு, மைசூர் பாக், ராகி மாவில் முறுக்கு, இப்படி எக்கச்சக்கமான ஸ்நாக் ரெசிபி, ஃபெஸ்டிவல் ரெசிபி எல்லாமே நான் நிறையா கொடுத்துருக்கேன். நம்ம சேனல் நேமுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் ரெசிபிஸ், ஸ்வீட் ரெசிபிஸ்னு இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ கார்த்திகை மாதம் தீப திருவிழா வருது இல்லையா, அப்போ எல்லார் வீட்லேயுமே இந்த அப்பம் தான் செய்வாங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா செய்ய தெரியாதவங்க கூட நீங்கள் கற்றுக்கிற மாதிரி எளிய முறையில் தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு கப் அரிசி இருந்தாலே போதுங்க. நீங்கள் மிக்சியிலே அரைச்சி இந்த பலகாரத்தை நீங்கள் செஞ்சிடலாம். பெரிய குடும்பம் அதிகப்படியாக செய்ய போகிறீங்கன்னா இப்போ எல்லா இடத்துலையுமே இட்லி மாவு அரைச்சி கொடுக்குற மிஷின் வச்சுருக்குறாங்க. நீங்கள் அங்கே கொடுத்து கூட அரைச்சி எடுத்துக்கலாங்க. மாவோட பழத்தோட அளவுகள் எல்லாமே இது போலவே நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக வந்திருக்கும். இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிற பாருங்கள், எல்லா அப்பமுமே நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் சூப்பராக வந்திருக்குதுங்க. கண்டிப்பாக இதே அளவுகளை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். இது வந்து ஃபெஸ்டிவல் காலத்துக்கு மட்டும் இல்லை, சாதாரண நாட்களில் கூட இதை நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, சிம்பிளான முறையில் செய்யக்கூடிய கார்த்திகை அப்பம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.